இது ஆட்டுப்பால் கொடுக்குறீங்களா மாட்டுப்பாலுங்களா?
மாட்டு பால் தாங்க. எல்லாம் ஆடு இல்லைங்க எங்கிட்ட, கிடாய் தான் இருக்குது.
ஆ ஆ
வாங்கி பால் கட்டு கட்டி இப்படி வித்து போடுவாங்க.
ஆ ஆ ஓ
அது வாங்கி நாங்கள் பால் மாட்டு பால் காட்டி வளர்த்திக்கிறதாங்க. மழை பெஞ்சு இல்லைங்க, அதனால கருதில்லா தட்டு வாங்குறோங்க.
ஆ ஆ ஓ குடிச்சுக்குது வேகமா.
இதே ஒரு 65 ரூபா உழுவுதுங்க தட்டு. பிடிச்சிக்குங்க. ஆமாம், மூடி வைக்கணும்.
ஓ ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், கீரி கித்துற இல்லைங்களா?
இப்போ நைட்டு வராது, மேயருக்கு போகுது இல்லைங்க, அப்பதான் வருது.
ஆ ஆ எத்தனை மாடில் நீங்கள் ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் ஒரு மாட்டில் ஆரம்பிச்சோங்க.
ஆ
ஆரம்பிச்சு இப்போ 9 மாடு ஆகி போச்சுங்க.
ஒரு மாட்டில் ஆரம்பிச்சு 9 மாடு ஆக்கிருக்கீங்க.
ஆமாங்க,
எப்படி எந்த வருஷம் ஆரம்பிச்சீங்க இந்த ஒரு மாட்டில்?
சார் எப்பவுமே 12 வருஷத்துக்கு முன்னாடி சார்.
ஆ 12 வருஷம் உழைப்பு தான் இப்போ 11 மாடு
ஆமாங்க.
இன்னும் மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் கொடுத்துட்டுங்க.
கொண்டு வந்திருக்கீங்க. ஆ
அது கொடுத்துட்டாங்க.
இன்னும் நிறைய
அப்புறம் கஷ்டம் லோனு இதெல்லாம் கட்டணும் இல்லைங்க.
ஆ
அது கொடுத்துட்டா பிள்ளைங்க படிப்பு செலவு இருக்குது, எல்லாம் கொடுத்துட்டாங்க பாதி.
ஆ ஓ
அதுக்கு மேலே கொஞ்சம் வச்சுருக்காங்க.
நிறைய கொடுத்துட்டேன்.
அப்படி
ஓ ஓ
காலக்கண் போட்டாலும் கொடுத்துட்டேங்கன்னு வைங்களேன்.
இடம் இருக்கானு 2-3 கொடுத்துருக்குறோங்க.
கிடாரிக்கேன்னு கொடுத்துருக்குங்க.
ஆ
அது ஒருத்தர் இந்த ஞாயிற்றுக்கிழமை கன்று போட்டால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவோங்க. சின்ன பண்ணி
ஓ அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கணும்னு விரும்புகிறீங்க?
என்ன வைக்கணுங்க, இந்த விவசாய கடன், இந்த மாட்டு லோன் வாங்குதுங்க, தள்ளுபடி பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறேங்க
மாட்டு லோன் வந்து தள்ளுபடி பண்ணணுங்க.
ஓகே.
நான்.
ஆமாங்க
அதாவது நீங்கள் ஒருத்தர் மட்டும் இல்லை, டோட்டலாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது
ஆமாங்க
எல்லாத்துக்கும்
பயன்பெறுவாங்க.
ஆமாங்க
பயன்படுவாங்க.
ஓகே.
பாருங்க, வாங்கி நாங்கள் 5 வருஷத்துக்கு மேலே 10 வருஷம் ஆக போகுது.
ம் ம்
எங்களால் ஒன்றும் கட்ட முடியலைங்க. அதனால கோரிக்கை வைக்க, இந்த டைம் ஆட்சிக்கு யார் வந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணட்டும், மாட்டு பண்ணை கறக்கலான்ட்டு
ஓகே. மாடுகளுக்கு லோன் தள்ளுபடி பண்ணால் ரொம்ப நல்லது.
ஆமாங்க.
பண்ணணும். நல்லது.
நகைக்கடையில், அதாவது விவசாய கடன் தள்ளுபடி, விவசாய கடன்.
நகைக்கடனே வேண்டாங்க. நகைக்கடன் ஆமாங்க சார். ஒவ்வொருத்தரும் 25 30 லட்சம் வச்சுக்கிறாங்க.
ஆ
ஆனால் அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த மாட்டு லோனுக்கு தள்ளுபடி பண்ணுறது இல்லைங்க.
ஆ
வருஷம் வருஷம் வைக்கிறாங்க, தள்ளுபடி ஆகுது.
ஓ
இப்போ வந்து வட்டியெல்லாம் கடன் வைக்கிறாங்க. 10 லட்சம் 15 வைக்கிறாங்க. வருஷம் பூரா வட்டியெல்லாம் வைக்கிறாங்க.
ம்
ஆனால் நம்மளுக்கு இந்த மாட்டு லோன் தள்ளுபடி என்னங்க.
ஓகே. நம்ம சேனல் வழியாக நீங்கள் சொல்கிற அந்த கோரிக்கையை வந்து அரசுக்கு செல்லட்டும்.
ஆமாங்க
ஐயோ! இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குமா?
ஆமாங்க. இது வந்து அழுகிருச்சுங்க, இது ஆகாதுங்க. இது ரெண்டு ஆகுங்க.
இதுதான் பணம். என்ன சார் இது? பணம் கிழங்குங்களா?
ஆமாங்க. பணம் கிழங்கு இல்லைங்க, சீம்புன்னு சொல்லுவாங்க.
பணம் சீம்பு.
சீம்பு சீம்பு.
தேங்காய் மாதிரியே இருக்கு.
ஆமாம், இதுக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா?
இந்த நொங்கா இருக்கிறது தான் இப்படி ஆகுதுங்களா? நொங்கு இல்ல அது.
நொங்கு இல்லைங்க, அதான் தண்ணி இருக்கு இல்லைங்க, உள்ள தண்ணி.
இது இது ஆமாமா. ஆமாங்க.
இது முளை போடுறது இல்லைங்க, தேங்காய் முளை போடுறது இல்லைங்க. அந்த முளப்புல வருதுங்க.
ஆமா, ஆமா. ம்ஹ்ம்.
தேங்காயோட முளப்பு இருக்கு இல்லைங்க, அது வந்து இது வரும்.
ம், ம்.
தேங்காயில் இருக்க மாதிரி இதுவும் வரும்.
ஓ! சரி, சரி.
நீங்கள் எந்த காலேஜ் படிக்கிறீங்க?
இது 12வது சார்.
+2 படிக்கிறீங்களா?
ஆமாங்க.
நீங்கள் ஹாக்கி பிளேயராம்மா? என்னவா இருக்கீங்க ஹாக்கியில்?
கோல் கீப்பராக இருக்கீங்க. என்ன ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
நல்லா பிளேயர், ஹாக்கி கோல் கீப்பராக ஆகணும்.
ஓகே. இப்போ அப்பா அம்மா வந்து உங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் அவங்களுக்கு நல்ல பேரும் நீங்கள் எடுத்து தரணும் இல்லைங்களா? சரிம்மா. பெண் குழந்தைகள் தான் இந்த காலத்துலங்கிறத நீங்கள் காமிச்சிட்டீங்க.
ஆமாம்
குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க சார்?
சார், பெரிய வந்து காலேஜ் செகண்ட் இயருங்க.
ஆ.
சின்ன வந்து 12வது.
ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஏதாவது சொன்னீங்களா சார்?
ரெண்டு பேரும் ஹாக்கிங்க.
Hockey players.
ஆமாங்க.
ஓகே.
பெரிய வந்து இப்போ தான் சிஎம்சி ட்ராஃபிக்கு வின்னிங் சார்.
ஓ, Super sir.
ஃபஸ்ட் ப்ரைஸுங்க. First ப்ரைஸுங்க சார்.
அது பெண் குழந்தைகளை வந்து எந்த ஒரு இதுக்குமே முன்னாடி விட மாட்டாங்க.
சின்ன
நீங்கள் எப்படி சார் விட்டுறதுக்கான என்ன?
நான் வந்து அவங்க அவங்க இது வைங்களேன், அவங்க ஃப்ரீயாங்க.
ஆ ஆ
அவங்க எதுக்கு போனாலும் பிரச்சனை இல்லைங்க. அது சின்னவங்க வந்து அது கோல் கீப்பருங்க.
ஆ.
அவங்க வந்து சிஎன்கே தேர்ட் ப்ரைஸுங்க அவங்க.
ஓ, சூப்பர் சார். பிற்காலத்தில் அவங்கள என்னவா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக கொண்டு வர்றதுக்கு ஆர்வம் இருக்குங்களா?
சார் அவங்க அது வந்து அவங்க தான் சூஸ் பண்ணணுங்க.
ஆ.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஓ.
அவங்களுக்கு எது சூஸோ அது அவங்க பண்ணிக்குவாங்க.
மாடுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது எவ்வளோ லிட்டர் பால் கறக்கு என்னங்கிறது மட்டும் சொல்லுங்கள்.
சார் இது சார் இது வந்து கண் போட்டுச்சுன்னா காலையில் ஒரு 7 லிட்டர் இருக்குங்க.
7 லிட்ரு.
7 லிட்டர்.
சாயங்காலங்க?
சாயங்காலம் ஒரு 5 லிட்டர்.
5. ஓகே.
5 கறக்கும்.
ஓ.
இந்த மாதிரி.
அடுத்து
அப்புறம் இது வந்து செவலைங்க. இதுவும் அப்புறம் காலைல ஒரு 5, சாயங்காலம் ஒரு 5.
செவலை மாடு.
ஆமாங்க.
ஓகே.
காலையில் ஒரு 5ங்க.
ஆ, காலைல 5. இதுதான் மிரளுது.
ஆமாங்க.
ஓகே.
காலையில் 5, சாயங்காலம் ஒரு 4.
ஓகேங்க. அடுத்த மாடுங்க.
இது வந்து ஏதோ பேர் சொன்னாங்க சார்.
ஆ, ஹெச்எப்பா ஜெர்சிங்களா?
என்ன HM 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 sir.
HF. Okay.
ஆமாம், ஹெச்எப்புங்க சார். இது ஹெச்எப்புங்க.
செனையாக இருக்குது.
ஆமாங்க, சரிங்க. இது காலையில் வந்து 10 லிட்டர் இருக்குங்க.
ஓ.
சாயங்காலம் வந்து ஒரு 8 லிட்டர் இருக்குங்க.
ம். ஓகே. அடுத்ததுங்க சார்.
அப்புறம் அங்கே இருக்கிறது வந்து அது ஹெச்எப்புங்க சார்.
ஆ.
அங்கே கடை இருக்குது, அது செனைங்க.
ஓ.
அது ஹெச்எப்புங்க.
இதுங்க
இது ஹெச்எப் இல்லைங்க சார். இது ஜெர்சி ஜெர்சி மாதிரி ஜெர்சிக்குமே சேராது.
செவலை மாடுங்களா?
ரெண்டு இடம் வெட்டிங்க.
ஆ. ஓ, ரெண்டு இடவட்டு.
இடம் வெட்டுங்க சேராது.
ஓ.
அப்புறம் இது அதே மாதிரி தான் சார்.
இது என்ன எப்படிங்க?
இதுவுமே ஜெர்சிக்கு சேராது சார்.
ஆ.
இது அது வந்து ஹெச்எப் சார்.
ஆ.
அதுங்க அது நல்லா பால் தருங்க.
ம். அது நல்லா பால் கறக்கும். ஓ.
நல்ல பால் கறக்கும். இப்போ நல்லா பால் கறக்குங்க.
ஓ.
இது சார் இப்போ 6-7 மாதம் ஆச்சுங்க.
7 மாதம் ஆச்சு.
ஆமாங்க
சினையாக இருந்தால் கன்றுன்றதுக்கு எவ்வளோ நாட்கள் டைம் எடுத்துக்குதுங்க சார்?
சரி, மொத்தம் வந்து 10 மாதம்.
10 மாதம்.
ஆமாம். 6 மாதத்துல வந்து பால் நிறுத்திடுவோங்க.
ஆ.
6 மாதம் வரைக்கும் கறப்போங்க சனியாகி. அப்புறம் நிறுத்திட்டோன்னா மறுபடியும் 4 மாதத்துக்கு விட்டுருவோங்க.
ம். ம்.
பால் கறக்கலாங்க. 8 மாதத்து வரைக்கும் கறப்பாங்க.
ம்.
நாங்கள் கறக்க மாட்டோங்க.
ம்.
ஏன்னா மாடு வந்து ரொம்ப இதாகி போங்க.
ஓ.
அதனால் 6 மாதம் வரைக்கும் கறப்போங்க.
6 மாதம் வரைக்கும்.
மீறி போனால் பால் கறச்சி ஒரு 7 மாதம் 6 மாதம்.
ஓகே. இப்போ இந்த இடம் எத்தனை பரப்பளவு இருக்குங்க?
இது வந்து 27 சென்ட்டுங்க சார்.
27 சென்ட்டு.
20 27 சென்ட்டுங்க.
27 சென்ட்டு. மாடுகளுக்கு கொஞ்சம் அப்படியே நீங்கள் நடக்க வச்சு கூட்டு போகிறதுக்கு அது கொஞ்சம் இட வசதி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க. அது வந்து அப்படியே அங்கே கட்டிடுவோங்க.
ஆ.
கொஞ்சம் வளர்த்து கட்டிடுவோங்க. அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்க மாதிரி.
ஆ. ஓகே. இப்போ பனை மரங்கள்லாம் இங்கே வச்சுருக்கீங்களா?
ஆமாம்
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். பனை மரம் என்னென்னா அது வந்து அப்பா காலத்துலேருந்து இருக்குன்னு வைங்களேன்.
ஆ
அப்பா காலத்துல நாங்கள் எதுவுமே அது பிரச்சனை இல்லைங்க.
ஆ ஆ
அதான் செட்டு போடுறோன்னா ஓலை வெட்டிக்குவோம்.
ஆ
ஓலை வெட்டி பண்ணுவோங்க.
ஓ.
அப்புறம் யாராவது வந்தாங்கன்னா வெளியிலேருந்து வந்தால் நொங்கு வெட்டுவாங்க. இந்த வெயில் காலத்துக்கு வராங்க இல்லைங்க, வெளியிலேருந்து வருவாங்க, நொங்கு கேட்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, ஓகே.
சரி வெட்டிட்டு போங்க அப்படின்னு வெட்டிட்டு போயிடுவாங்க வெயில் காலத்துக்கு.
நல்லது தான் இந்த பனை மரம் இருக்கிறது உங்களுக்கு.
ஆமாம், பனைமரம் நல்லது.
நீங்கள் எப்படிங்க மாடு?
மாடு சைடில் கட்டிக்கலாங்க.
ஓ, பனை மரத்துலேயே.
பனைமரம் தோட்டத்தில் நிழல் வரும் இல்லைங்க, அந்த டைம் கட்டிக்கலாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஓ, இப்போ பனை மரத்தை கொஞ்சம் பார்க்கலாங்களா?
பாருங்க
நொங்கெல்லாம் நீங்கள் எப்படிங்க?
சார், இங்கே நாங்கெல்லாம் மேக்ஸிமம் வெட்டுறது இல்லைங்க.
ஆ
வெளியிலேருந்து பசங்க வந்தால் வெட்டிட்டு போவாங்க.
ஆ
நாங்கெல்லாம் இதில் ஒரு மரத்தில் நொங்கு இருக்குங்க.
ஆ
ஒரு மரத்தில் இது வந்து இடையில இப்போ காய் இல்லைங்க, இடவெட்டு காய்ங்க.
சரி. ஆ ஆ
இந்த சீசனுக்கு தான் காய் ஜாஸ்தி பிடிக்கும், எல்லா மரத்தையும் பிடிக்கும்.
ஓ ஓ.
வரமாட்டாங்க.